எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சோழர்களால் கட்டப்பட்ட திருவாலீஸ்வரர் சிவன் கோவில் சேதமடைந்து புதர் மண்டி கிடக்கும் அவலநிலை. பல முறை மனுக்கள் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காமல் கோவில் நிலத்தில் மூலமாக கிடைக்கும் வருவாயை மட்டும் அறநிலைத்துறை வசூல் செய்து கொள்வதாக கிராம மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். கிபி பதினோராம் நூற்றாண்டுக்கு முன்பு ராஜாதிராஜன் மூன்றாம் குலோத்துங்கன், ஜடாவர்மன், சுந்தரபாண்டியன் உள்ளிட்ட சோழ மன்னர்களால் கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள ஒரங்கூர் கிராமத்தில் சுமார் எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு திருவாலீஸ்வரர் என்ற இந்த சிவன் கோவில் கட்டப்பட்டு சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த பத்திற்கு மேற்பட்ட கிராம மக்களின் புண்ணிய ஸ்தலமாக விளங்கப்பட்டது. இந்த நிலையில் கோவில் பழமை வாய்ந்த நிலையில் முற்றிலுமாக சேதமடைந்து சுமார் எண்பது ஆண்டுகளாக கிராம மக்கள் வழிபாடு செய்ய முடியாமல் முதற்மண்டி கிடப்பதாக கிராமம் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அருகிலுள்ள குளக்கரையிலிருந்துதான் தங்களது முன்னோர்கள் புனித நீரை கொண்டு வந்து சுவாமிக்கு நீராடி பூஜை செய்து வழிபாடு செய்து வந்ததாகவும், தற்போது கோவில் முற்றிலுமாக சேதமடைந்து வழிபாடு செய்ய முடியாமல் கிடப்பதாகவும், இது சம்பந்தமாக இந்து அறநிலையத்துறைக்கு பலமுறை மனுக்கள் கொடுத்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தப்பட்டதாகவும் கூறுகின்றனர் கிராமத்தினர். அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்த கோவிலுக்கு சொந்தமான நாற்பது ஏக்கரில் கிடைக்கும் வருவாய் ரூபாய் ஒரு லட்சத்து நாற்பது ஆயிரம் வருடம்தோறும் அறநிலைத்துறை அதிகாரிகள் வந்து பெற்று செல்வதாகவும், ஆனால் கோவிலை சரி செய்ய நடவடிக்கையை மேற்கொள்ளப்படவில்லை எனவும், உடனடியாக தமிழக அரசு கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்து அறநிலைத்துறை நடவடிக்கை எடுத்து கோவிலை சரி செய்து மீண்டும் வழிபாடு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உள்ளாட்சி முரசு செய்தி தொகுப்பு ஆசிரியர் ரிச்சர்ட் ஆனந்துடன் வேப்பூர் செய்தியாளர் வேலன்.
ஆருயிர் ஈசனே ஆனந்த கூத்தனே ஐயா அழைத்திடுக. சிவமே சிவமே தருவாய் நலமே, சிவமே சிவமே தருவாய் நலமே, அபயம் தாரனே எங்கள் அருணாச்சல சிவமே சிவமே தருவாய் நலமே, சிவமே சிவமே தருவாய் நலமே, அபயம்.